ஹாய் வீவர்ஸ், கெட்டிமேளம் சீரியலின் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து பெரிய பிரச்சனையிலேருந்து அஞ்சலி விடுவிச்சுட்டாங்க. அது மட்டும் அஞ்சலி வந்து மகேஷ் வந்து வெளியே வந்துட்டாங்க. இன்னும் தான் வந்து வெற்றிக்கும் துளசிக்கும் இங்கே லவ் சீன்லாம் வரப்போகுதுங்க. எப்படி துளசிக்கு வெற்றிக்கு வந்து லவ் சீன்ஸ்லாம் இன்னும் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி வந்து எப்படி வந்து துளசிக்கிட்ட வந்து லவ் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லி இன்னும் இப்போ சூப்பரான எபிசோட்லாம் காத்திருக்குங்க. இந்த மாதிரி அப்டேட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்த மாதிரி இருக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம துளசி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது துளசி வந்து இது மாதிரி வந்து கையில் காயமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து எப்படி வந்து நம்ம வந்து சாப்பிட்றேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தியா பாப்பா சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எதை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்கம்மா, அதான் அப்பா இருக்கார்ல, நீங்கள் ஊட்டி விடுங்க அப்பா, நீ இது மாதிரி மம்மிக்கு ஊட்டி விட்டு எனக்கு ஊட்டி விடுங்கப்பான்னு சொல்கிறாங்க. இது மாதிரி வெற்றியும் துளசிக்கு ஊட்டி விட்டுறாங்க. ஊட்டி விட்ட சீன்லாம் வந்து சூப்பராக இருக்குது. இன்னும் வந்து வெற்றி வந்து அவங்க அதாவது லட்சுமிகிட்ட வந்து அவங்க மாமியார்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா கிட்டே இது மாதிரி வாங்க அத்தை, இது மாதிரி வந்தீங்கன்னா நான் அப்பா கிட்ட சைன் வாங்கி தருவேன், நீங்கள் வந்து பாட்டி வந்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம அஞ்சலியும் நம்ம லட்சுமி என்ன வந்து பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு வந்திருப்பாங்க. வீட்டுக்கு வந்து மீனாட்சி அபிராமியும் துளசிக்கு வந்து கையில் காயம் போட்டிருக்கனால தான் துளசியை பார்க்க வந்திருக்கீங்களான்னு கேட்பாங்க. அப்போ வந்து அஞ்சலி சொல்லுவாங்க, இல்லை பாட்டிக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய விஷயமா வந்து வெற்றி வந்து வர சொன்னாங்க, அதனால தான் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அவங்க வர சொன்னால் நீங்கள் வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுவாங்க. பேசி அப்படியே ஒரு ரொம்ப மௌனமாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அதெல்லாம் கேட்காத துளசி வந்து ரூமில் உட்காந்துருப்பாங்க. நம்ம வெற்றியும் ஏமா என்னம்மா பேசுறீங்கன்னு சொல்லி வந்து ரொம்பவே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போன்னு பார்த்து வந்து என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து நம்ம துளசியை வந்து பார்க்க போவாங்க. நம்ம லட்சுமி அஞ்சலி எல்லாமே வந்து துளசியை பார்க்க போவாங்க. துளசியை பார்க்க போய் துளசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வருவாங்க. அப்போன்னு பார்த்து வெளியில் ஒருத்துவாங்க. நின்னோடனே வந்து என்னம்மா வேணும் உங்களுக்கு சொல்லும்போது, இது மாதிரி வந்து பணம் கேட்டு வந்து ஐயா கிட்ட ஐயா இருக்காங்கன்னு கேட்கும்போது, அதான் வரவங்க போகிறவங்களுக்குலாம் பணம் கொடுக்க, இது என்னம்மா என்ன வரவங்க போகிறவங்களாம் வந்து பணம் கேட்டுட்டு இருக்கீங்க, இங்கே பணம் அச்சடிக்குதா அப்படின்னு சொல்லி அபிராமி ரொம்பவே பேசிடுவாங்க. கரெக்டாக வந்து அவர் வரங்களாட்டி வந்து எல்லாமே பேசிடுவாங்க. பேசும்போது அந்த அவங்க வீட்டில் இருக்கவங்க வந்து அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி வந்து ரொம்பவே இது நம்மளே தான் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே தெரிஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் வந்து நாங்கள் வந்து இதுக்காக வர கிடையாது, நாங்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் வந்திருந்தோம். இப்போ வந்து வெற்றி சார் தான் எங்களை வர சொல்லியிருந்தோம், நாங்களாம் ஒன்றும் வர கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் உங்களையும் சொல்லாமா, நான் அங்கே இருந்தவங்கள தாம்மா சொன்னேன், உங்களையும் ஒன்றும் சொல்லலை அஞ்சலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் யாரை சொன்னாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இந்த பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அஞ்சலி எந்திரிச்சிருவாங்க. அதை பார்த்து வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைவாங்க. அதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் வந்து வெற்றி என்ன சொல்லுவாங்க, ஏமா நீங்களாம் சும்மாவே இருக்க மாட்டேன் ஏமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை வெற்றி நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு அஞ்சலியும் லட்சுமியும் கிளம்பிடுவாங்க. அப்படின்னு பார்த்து ரொம்பவே வந்து இது வந்து துளசிக்கு தெரிய வந்துச்சுன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அப்போ வந்து வெற்றி வந்து கையெழுத்து வாங்கிட்டு போய் வந்து கொடுத்துருவார். ஆனால் வந்து லட்சுமி வந்து வாங்கவே மாட்டாங்க. இல்லை எனக்கு வேண்டாம் மாப்பிள்ள, நீங்கள் கொண்டு போங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை அத்தை, அம்மா எப்பயுமே இப்படி தான் நீங்கள் எதையுமே கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை மாப்பிள்ள வேண்டாம் மாப்பிள்ளன்னு சொல்லி சொல்லி கொடுத்து விட்ருவாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.